Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அச்சன் கோவில். இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், கேளுங்க மற்றும் பாருங்கள். சுவாமி ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் சபரிமலைக்கு அடுத்ததாக ரெண்டாவது படை வீடாக இருப்பது இந்த அச்சன் கோயில் தான். இது கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் இருக்குது. தமிழக கேரள எல்லையில் அமைஞ்சிருக்கு. செங்கோட்டையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்குது. செங்கோட்டையிலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்தும் கவர்மெண்ட் பஸ்ஸுகள் அடிக்கடி இந்த அச்சன் கோயிலுக்கு தினமும் வந்து போயிட்டுருக்கு. பண்பொழியிலேருந்தும் மேற்கரையிலேருந்தும் ஆட்டோ இருக்குது, அதுலேயும் நீங்கள் போகலாம். அச்சன் கோயிலுக்கு போகும்போதே இந்த கோயிலை பற்றி நான் கேள்விப்பட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே வரேன், கேளுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் இயற்கையான அழகோட இந்த கோயில் அமைதியாக அமைஞ்சிருக்கு. அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற ஐயப்பன் சுவாமிக்கு வனராஜன்ற இன்னொரு பேரும் இருக்குது. அதோட அச்சன் கோயில் அரசன்னு சொல்லுவாங்க. இந்த அச்சன் கோவில் பரசுராமர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கோவில். ஐயப்பனுடைய பழமையான விக்கிரகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அச்சன் கோயிலில் மட்டும்தான் இருக்குது. மற்ற இடங்களில் உள்ள விக்கிரகங்கள் இயற்கையாக ஏற்பட்ட தீ விபத்தினால் பாதிக்கப்பட்டதுனால விக்கிரகங்களை சமீபத்தில் மாற்றி அமைச்சிருக்காங்க. சபரிமலை ஐயப்பன் பிரம்மச்சரிய சாஸ்தான்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அச்சன் கோயிலில் இருக்கிற சாஸ்தாவை கல்யாண சாஸ்தான்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து குற்றாலம் இருபத்தி நாலு கிலோமீட்டர்னு போர்டு போட்டிருக்கு. கோயிலுக்கு போகிற வழியில் கருப்பசாமி கோவில் இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இங்கே கும்பிட்டுட்டு போங்க. இங்கே இருக்கிற ஐயப்பன் அரசனாக காட்டுக்கே ராஜாவாக ரெண்டு மனைவிகளோட, அதாவது பூர்ண புஷ்கலா தேவியோட காட்சி தராரு. கல்யாண வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு நினச்சிங்கன்னா இந்த அச்சன் கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை வந்துட்டு போங்க. அடர்ந்த காடான பகுதியில் இங்கே தங்கியிருக்கிற மக்களுக்கு பாம்பு கடி, விஷப்பூச்சி கடின்னு ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படுற நேரத்தில் எந்த நேரமாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு கொண்டு வந்து மணி அடிப்பாங்களாம். பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு உடனே நம்பூதிரி வந்து ஐயப்பன் கையில் இருக்கிற சக்தி வாய்ந்த பிரசாதமான சந்தனமும் சங்கு தீர்த்தமும் கொடுத்து குடிக்க சொல்லுவாங்க. அதுவே மருந்தாக மாறி உடனே குணமாயிடுன்னு சொல்கிறாங்க. இப்போவும் இது நடந்துக்கிட்டு இருக்குது. கோயிலுக்கு போகிற வழியில தான் கும்பஉருட்டி ஃபால்ஸ் இருக்குது. இதில் இறங்கி குளிச்சுட்டு போகலாம், ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு தெரிந்த வரைக்கும் மற்ற ஐயப்பன் கோயில்களை பெண்களுக்கு உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. ஆனால் அச்சன் கோயிலில் ஆண்களோடு சேர்ந்து பெண்களும் ஐயப்பனை பக்தியோட கண்குளிர பார்த்துட்டு வர முடியும். ஒரு முறையாவது சபரிமலைக்கு போகணுன்ற எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனால் என்னால் போக முடியல. அதுக்கு பதிலாக நான் இந்த அச்சன் கோயிலுக்கு வந்து ஐயப்ப சுவாமியை தரிசிச்சுட்டு போனது மனசுக்கு நிறைவாக, நிம்மதியாக, திருப்தியாக இருந்தது. நீங்கள் இங்கே ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம போகிற வழி எல்லாமே செக் போஸ்ட் இருக்குது. செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுறாங்க. போகிற வழி எல்லாமே நிறைய ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அழகாக இருக்குது. காடு பகுதின்றதுனால யானைகள் நடமாட்டம் இருக்கும். ஹார்ன் அடிக்காமல் போங்கன்னு சொல்கிறாங்க. அச்சன் கோயிலை ரீச் ஆகிட்டோம்.
போகிற வழியிலேயே கருப்பசாமி கோயில் வரும், அதில் கும்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அதை கும்பிட்டுறலாம். இங்கே சாப்பிட தங்க எல்லா வசதிகளும் இருக்குது. ஐயப்பன் கோயில் போகிறதுக்கு முன்னாடியே காவல் தெய்வமான கருப்பசாமி கோவில் இருக்குது. முதல்ல அங்கே கும்பிட்டுட்டு போகணும். இங்கே கருப்புசாமி, கருப்பாயி அம்மன், சங்கிலி பூதத்தார், காலமாடசாமி அப்படின்ற காவல் தெய்வங்கள் நிறைய இருக்குது. கும்பிட்டுக்குங்க. கோவிலுக்கு வெளியில் இருக்க கடைகள்லேயே பூஜைக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள் விற்கிறாங்க. மாலை, துளசி இலை, ஊதுபத்தி, சூடம் இப்படி வாங்கிக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் அவங்க இலையில தான் வச்சு தராங்க. ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் கவர் அவங்க யூஸ் பண்ணுறதே இல்லை. அச்சன் கோயிலுக்கு வந்துட்டோன்ற திருப்தியே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. பெண்களுக்கு பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை தரிசிக்கிற வாய்ப்பு இந்த அச்சன் கோயிலில் மட்டும்தான் இருக்குது. கோயிலுக்குள்ளே போன பிறகு ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க முடியாது. கோயிலுக்குள்ளே இருக்கிற கவுண்டரில் நம்ம அர்ச்சனை செய்ய வேண்டியவர்களுடைய பெயர் நட்சத்திரம் சொல்லிட்டா அவங்க அதை அப்படியே சீட்டில் எழுதி கொடுத்துட்றாங்க. நாம் அதை நம்பூதிரிட்ட கொடுத்தா போதும், சிறப்பாக அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்றாங்க. ஐயப்பனுடைய சந்தனமும் தீர்த்தமும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. கோயிலுக்குள்ளேயே பிரசாதம் விற்கிறாங்க. அப்பம், அரவண பாயசம் கிடைக்கிது, வாங்கிக்கலாம். அச்சன் கோயிலில் ஐயப்ப சாமிக்கு ஒவ்வொரு வருஷமும் திருவிழா நடக்குது. அப்போது ஐயப்ப சுவாமிக்கு திரு ஆபரணம் அணிவிப்பாங்க. அதையும் ஒரு திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அச்சன் கோவில் சாஸ்தாவுக்கு கோவில் திருவிழா எப்போதும் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி துவங்கும். திரு ஆபரண பெட்டி எடுத்து வந்து சாமிக்கு அணிவிப்பாங்க. மார்கழி ஒன்றாம் தேதி கொடியேற்றி துவங்குற இந்த விழா கருப்பசாமி துள்ளல், திருத்தேரோட்டம் அப்படின்னு பத்து நாட்களுக்கு வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த வருஷம் டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடக்கவிருக்குது. ஐயப்ப பக்தர்கள் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அச்சன் கோயில் பற்றி எனக்கு தெரிந்த விவரங்களையும் எடுத்த வீடியோக்களையும் நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்ல காற்று, தண்ணீர், கோவில்னு அழகாக இருக்கிற இந்த இடத்துல, அதாவது பண்பொழி மேக்கரையில் வீடு நிலம் வாங்க நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க.